வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேவரட் ஸ்நாக்ஸ் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னடா இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கே, என்ன இது அப்படின்னு பார்க்காதீங்க. இதுவும் அதிரசம் தான். நம்ம சும்மா அந்த ஷேப் ஹார்ட் ஷேப் கொடுத்து செஞ்சு பார்த்தோம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு, அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதிரசன்றது இந்த மாதிரி ரவுண்டாக இப்படி தாங்க இருக்கும். நம்ம புட்டோம்னா நல்லா ஒரு மாதிரி பொல பொலன்னு உதிர்ந்து வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை அதை வந்து நம்ம பின்னாடி லாஸ்ட்டாக சொல்கிறேன் நான். ஏன்னாக்கா நான் மாவு பாவு கூட்டும்போது நான் அந்த வீடியோ எடுக்கலை. இப்போ அதிரசம் செய்யறத மட்டும்தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதனால் இந்த அதிரசம் செய்யறத முதல்ல காமிச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த பாகு எப்படி கூட்டணுன்றத அப்படியே சொல்கிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மாவு ஒரு 4 நாள் முன்னாடியே நம்ம பாகு கூட்டி அதை கிளறி வச்சுருப்போம். அந்த மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. முதல்ல நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா ரொம்ப நேரம் பிசையணும். நல்லா பிசைய பிசைய இந்த மாதிரி நல்லா நைஸாக வருங்க. அதில் ஆல்ரெடி நம்ம எண்ணெய் போட்டு வச்சுருப்போம். அதனால் நம்ம இந்த மாதிரி பிசைய பிசைய நல்லா அந்த கையில் ஒட்டாமல் நல்லா வரும் நைஸாக. இந்த பிசைஞ்சதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வாழை இலையை கட் பண்ணிக்கிட்டு அந்த வாழை இலை மேலே லைட்டாக எண்ணெயை போட்டுட்டு அதை இந்த மாதிரி வச்சு பொறுமையாக தட்டணுங்க. சமமாக இருக்கணும். அதுவும் நம்ம தட்டுறது வந்து ஒரு பக்கம் மேடாக ஒரு பக்கம், அதாவது வந்து மாவு ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் சமமாக இருக்கணும். அந்த லெவலுக்கு ஒரே மாதிரி தட்டிட்டு இந்த சென்டரில் ஓட்டை வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படியே இருக்கட்டும்னாலும் அப்படியே இருக்கட்டும்னா அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதை நல்லா இதே மாதிரி நம்ம தட்டி வச்சுட்டு எண்ணெயை வந்து இதை தட்டும்போதே எண்ணெயை வந்து ஒரு பக்கம் காய வைக்கணுங்க. நல்லா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் கொதித்து வரணும். அந்த லெவலுக்கு எண்ணெய் சூடு ஏறினதுக்கு அப்புறம் தான் அதில் போட்டு எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நான் செய்ய கிடையாதுங்க, எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சாங்க. அதை நான் போன தற்செயலாக அதை வீடியோ எடுத்தேன். அதனால் பார்த்திங்கன்னா என்னால் இந்த மாவு கலர்றதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த மாவு எப்படி நம்ம போட்டு எடுக்கிறோம் அப்படின்றத மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சி வந்துடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி, அதாவது வந்து இதில் 4-5ஆலாம் போடக்கூடாது, ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக அப்படி தான் போடணும். முதல்ல ஒன்று போடணும், அது கொஞ்ச நேரம் கழிச்சதும் இன்னும் ஒன்று போடணும். இது இந்த மாதிரி நல்லா நல்லா பூரி வருது பாருங்கள், போத்தா அந்த மாதிரி நல்லா பூரி வர மாதிரி போத்தா வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கலர் சேஞ்ச் ஆகும். வெந்ததுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து அந்த மாதிரி அழுத்துறாங்க பாருங்கள், அந்த மாதிரி நல்லா அழுத்தணும். 2 கரண்டி, மேலே ஒரு கரண்டி அடியில் ஒரு கரண்டி வச்சு நல்லா அந்த எண்ணெய் போகிற லெவலுக்கு நல்லா அழுத்தணும். அதை அழுத்தி அதை தட்டில் தனியாக நம்ம கொஞ்சம் தட்டில் வச்சுட்டு இதை பாருங்கள், இதை வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய் இழுக்கிற மாதிரி கீழே ஏதாச்சும் போடணுங்க. ஒரு துணியோ இந்த மாதிரி புதுசாக இருக்கிற பாயோ எதை வேணாலும் போடலாம். நம்ம போட்டுட்டு அதில் நல்லா போட்டு ஆற வைக்கணுங்க. ஆற வச்சா தான் அந்த எண்ணெய் இது போகும், இல்லைன்னா ஒரு மாதிரி எண்ணெய் கோத்துக்கும். அதனால தான் இதை ஆற வைக்கிறது. இதுக்கு மாவு வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு தாங்க இது. பச்சரிசியை வந்து ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும். கல் இல்லாமல் நல்லா அழுக்கு போக கழுவி எடுத்து அதை ஊற வச்சு அந்த அரிசியை வந்து நல்லா உணர விடணுங்க. தண்ணி இல்லாமல் இருவ உணர விட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. பச்சரிசி எவ்வளோ மாவு நம்ம 1 கிலோ பச்சரிசி மாவுக்கு 1 கிலோ வெல்லம் போடுவோம். இந்த வெல்லம் பாகு வந்து நல்லா பாகு கூட்டி அந்த பாகு வந்து நம்ம மல்லாட்டை பருப்பி செய்யும்போது ஒரு மாதிரி தண்ணியில் விட்டு பார்த்தோம்னா எடுத்தோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு கையில் உண்டையாக வந்தது பாருங்கள். அந்த லெவலுக்கு இருக்கணும் பாகு. அப்போ தான் இந்த மாதிரி அதிரசம் பளபளன்னு வரும். அந்த பாகு வந்ததுமே அந்த மாவை வந்து அதில் கொட்டி கட்டி இல்லாமல் நல்லா கலரி அப்படியே அமுக்கி வச்சிடணும். ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு கூட இருக்கலாம். நல்லா அமுக்கி வச்சு ஒரு 4-5 நாள் கழித்து தான் அப்புறமா தான் நம்ம அதிரசம் சுடணுமே. அந்த மாவு கிளற அந்த வீடியோ தான் என்னால் எடுக்க முடியல. அன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகலை, அதனால் நான் எடுக்க முடியல. இந்த அதிரசம் எங்கள் அம்மா வீட்டில் தான் செஞ்சாங்க. இது செய்கிற அன்னைக்கு நான் போனதுனால இதை மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அதிரசம்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் எங்கள் தாத்தா வந்து இறந்து போயிட்டார். எங்கள் தாத்தா செஞ்சாருன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னால் அந்த டேஸ்ட்டை வந்து இன்னமும் மறக்க முடியல. எங்கள் தாத்தா செஞ்சு கொடுத்த அந்த அதிரசம் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கலைங்க. எங்கள் தாத்தாவுடைய கைப்பக்குவம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கே அதிரசத்தை பார்த்தாலுமே எனக்கு எங்கள் தாத்தாவுடைய ஞாபகம் வந்துருங்க எப்போவுமே. அதே மாதிரி எனக்கு அதிரசம்னா ரொம்ப பிடிக்குன்றதுனாலே எங்கள் தாத்தா எப்போவுமே எப்போ வந்தாலும் அதிரசம் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. I miss you தாத்தா. உன்னையும் நீ செய்கிற அதிரசத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் தாத்தா. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.